அனைவருக்கும் வணக்கம். ஆர்ஆர் ஃபுட் ப்ரொடக்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச்செயல் என்ற திருக்குறளுக்கிணங்க நாங்கள் ஃபுட் வெரைட்டி செஞ்சு தரோம். இன்றைக்கி நம்ம வரகு அரிசியில் உப்புமா செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாலு வெங்காயம், ஆறு பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி நல்லா வதக்கிடுங்க. வரகு நல்லா த்ரீ டைம் வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வத வதக்கந்த இதோட சேர்த்து ஆட் பண்ணி ஒன் is to two தண்ணி விட்டுக்கலாம். குக்கரில் அப்படியே வைக்கிறதா இருந்தால் நாலு விசில் போல் விடலாம். இல்லை தம் பதத்தில் வைக்கிறதா இருந்தால் ஒரு விசில் போல் விட்டு அழகாக எடுத்துடலாம். ரொம்ப சூப்பரான சுவையான வரகரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேட்சபிளாக நம்ம பொட்டுக்கடலை சட்னி தான் செய்ய போகிறோம். இந்த வரகுல தனியாக ஒரு வாசமாக இருக்கும். இந்த வ நம்ம சேமியா, ரவை அதெல்லாம் உப்புமா செய்யறதுக்கு பதில் இதை போல் வரகு அரிசியில் பிள்ளைங்களுக்கு உப்புமா செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். இதோட மனமே சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நாங்கள் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ரெடி பண்ணுறோம். முப்பத்தி மூணு பொருட்கள் ஆட் பண்ணது. ஒரு கிலோ நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. A B C readymade mix powder ready பண்ணுறோம். ஆம்லா, பீட்ரூட், கேரட்டில் நோ ஆடட் சுகரில். இந்த பொடி உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். மிருதுவான சப்பாத்தி மாவு, கோதுமை மாவோட வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்து ஆட் பண்ணது ஒரு கிலோ தொண்ணூறுரூபா. ரொம்ப சூப்பரான சுவையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for watch.